திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் தற்போதைய பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவருமான திரு பண்ருட்டி தி வேல்முருகன் அவர்கள் சில நாட்களுக்கு முன் பாஜகவின் ஆதரவாளரான ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய சாணக்கியா தொலைக்காட்சிக்கு பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த பேட்டியை பார்த்தபோது முரண்பாடு நிறைந்த கருத்துகள் கொண்டவர் திரு வேல்முருகன் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அந்த முரண்பாடான கருத்துக்களை நான் உங்களிடம் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். திரு பண்ருட்டி வேல்முருகன் அவர்கள் 2011ஆம் ஆண்டு வரை நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாமகவுடன் பயணித்து வந்தார். பாமகவில் இருமுறை பண்ருட்டி தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறார். 2011ஆம் ஆண்டு அவர் தோல்வியடைந்தார். அதன் பிறகு சில அரசியல் அவருடைய செயல்பாடுகள் காரணமாகவும் உள்கட்சி பிரச்சனையால் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களால் பண்ருட்டி வேல்முருகன் அக்கட்சியை விட்டு விலக்கப்பட்டார். சில நாட்களாக அன்றைய காலகட்டங்களில் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்து, ஐயா நல்லவர், சின்ன ஐயா நல்லவர், என்னையும் பாமகவை விட்டு விலக்க வேண்டும் என்று திரு குரு அவர்களும் திரு GK மணி அவர்களும் தான் இருக்கிறார்கள். ஐயாவையும் சின்ன ஐயாவையும் எப்பொழுதும் நான் நன்றி மற மாட்டேன் என்று 1000 மன்னிப்பு கடிதங்களை எழுதினார். ஆனால் அந்த கடிதங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காத டாக்டர் ராமதாஸ் திரு பண்ருட்டி வேல்முருகன் அவர்களை இணைப்பதற்கான சாத்தியமே இல்லை என்று கைவிரித்ததால் வேறு வழியில்லாமல் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ற ஒரு கட்சியை உருவாக்கி 2014ஆம் ஆண்டு பணம் வாங்கி கொண்டு அதிமுகவிற்கு 40 தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்தார். எந்த ஒரு தொகுதியும் அதிமுக சார்பாக அவருக்கு வழங்கப்படவில்லை. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் வன்னியர்கள் வாக்குகளை அதிமுகவிற்கு வழங்கும் வகையிலும் ஜெயலலிதாவுக்கு ஆதரவாகவும் பாமக அப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. அப்பொழுது வன்னியர் வாக்குகளை அதிமுகவிற்கு பெற்றுத்தருவதற்கான ஏஜென்ட்டாக பிரச்சாரம் செய்தார். இதன் பலனாக 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் ஒரு தொகுதி வழங்கப்படும் என்று பண்ருட்டி வேல்முருகனுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பண்ருட்டி வேல்முருகனோ பல தொகுதிகள் எதிர்பார்த்தார். ஆனால் ஒரே ஒரு தொகுதிதான், அதுவும் இரட்டை இலை சின்னத்தில் தான் நிற்க வேண்டும் என்று ஜெயலலிதா சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த தருணத்தில் ஜெயலலிதா அவர்கள் எனக்கு ஒரு தொகுதி கொடுத்தது வருத்தம், அதிலும் இரட்டை இலை சின்னத்தில் நிற்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கட்சியின் உறுப்பினராகத்தானே நான் இருப்பேன், அதனால் நான் அப்பொழுது அதிமுக கூட்டணி விட்டு விலகி தனித்து நின்றேன் என்று சொல்லியிருக்கிறார் அந்த பேட்டியில். ஜெயலலிதா என்ற ஒரு ஆளுமை மிகுந்த பெண்மணி இயங்கிய அதிமுகவில் இரட்டை இலை சின்னத்தில் நிற்பதற்கு அசிங்கப்பட்ட அதே பண்ருட்டி வேல்முருகன் 2021ஆம் ஆண்டு ஒரே ஒரு தொகுதியை வாங்கி கொண்டு திமுக கூட்டணியில் சூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருப்பது அப்பொழுது எங்கே போனது தன்மானம்? காலத்துக்கேற்றாற் போல தன்மானம் துளிர்விடுமோ திரு பண்ருட்டி வேல்முருகன் அவர்களுக்கு?
இதையெல்லாம் கடந்தும் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வருவதற்கு முன்னதாக சட்டமன்றத்தில் வன்னியர்களுக்கு 10.5 இடஒதுக்கீடுக்கான அறிவிப்பு வந்தபோது இதே பண்ருட்டி வேல்முருகன் தொலைக்காட்சியில் தோன்றி டாக்டர் ராமதாசும் எடப்பாடியும் நாடகம் ஆடுகிறார்கள், வன்னியர்களுக்கு இதைவிட அதிகமான இடஒதுக்கீடு கிடைக்கும், நிச்சயமாக திமுக ஆட்சி வந்தவுடன் அது அமைக்கப்படும், டாக்டர் ராமதாஸ் அவர்களும் எடப்பாடியும் வருகின்ற தேர்தலில் புறக்கணிக்க வேண்டும் என்று சொன்னார் இதே வேல்முருகன். ஆனால் 3.5 வருடங்களுக்கு மேல், அதாவது 3.75 வருடங்கள் சூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றுவிட்டு சட்டமன்றத்தில் திமுகவுக்காக கப்பம் கட்டிவிட்டு இன்னும் ஓரு ஆண்டுகள், 1.25 ஆண்டுகள் தான் இருக்கிறது அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு. இப்பொழுது அணிமாற தயாராகிவிட்டார் திரு பண்ருட்டி வேல்முருகன். அதற்காகத்தான் தற்பொழுது அவர் திமுகவை விமர்சனம் செய்து கொண்டு வருகிறார். அதிமுக தான் சிறந்த கட்சி, எடப்பாடி தான் சிறந்த கட்சி என்று சொல்ல வாய் துடிக்கிறது பண்ருட்டி வேல்முருகனுக்கு. இதையெல்லாம் கடந்தும் அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியா அவர்கள் தொடர்ந்து எடப்பாடிக்கு கப்பம் கட்டுவதிலும் எடப்பாடியுடன் சில அரசியல் சிறு சிறு அரசியல் கட்சிகளை இணைப்பதிலும் சிறந்த அரசியல் புரோக்கராக செயல்பட்டு கொண்டு வருகிறார். இதன் அடிப்படையில் பண்ருட்டி வேல்முருகன் தான் மிக சிறந்த அரசியல் தலைவர். நாம் தமிழர் கட்சியில் இருக்கின்ற அனைத்து தொண்டர்களும் பண்ருட்டி வேல்முருகனை நோக்கி நகர தொடங்கி விட்டார்கள். ஈழத்தமிழர்களுக்காக முக்கியத்துவம் கொடுக்கின்ற அனைத்து மக்களும் பண்ருட்டி வேல்முருகனை தான் நம்புகிறார்கள் என்று சொல்கிறார் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். இன்று வரை நாம் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு என்ன வாக்கு வங்கி உள்ளது? அவர்களுக்கு தனி சின்னம் கிடையாது. அவர் எம்எல்ஏவாக ஆகுவதற்காக ஒரு கட்சியை வச்சு நடத்தி கொண்டிருக்கிறதை பார்த்து 8% இருக்கின்ற சீமான் கட்சியினுடைய தொண்டர்கள் பண்ருட்டி வேல்முருகனை நோக்கி நகர்கிறார்கள் என்று பொய் சொல்கிறார். இதையெல்லாம் கடந்தும் நிச்சயமாக 2026ஆம் ஆண்டு அதிமுக அணியில்தான் இடம்பெறுவார் பண்ருட்டி வேல்முருகன். அதனால்தான் அவர் திமுகவை விமர்சனம் செய்து வருகிறார் சமீப காலங்களாக என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறார்கள்.